பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவிற்கு குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தலைமை வைத்தார். அலுவலக உதவி ஆய்வாளர் ரத்தினகிரி, சிறப்பு உதவி ஆய்வாளர் விஜயலட்சுமி மற்றும் காவலர்கள் மற்றும் காவலர் குடும்பத்தைச் சார்ந்த உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் வாழை இலையில் இனிப்பு பொங்கல், வெண்பொங்கல், காய் வறுவல் படையலிட்டு சூரிய பகவானை வணங்கும் விதமாக சிவாச்சாரியார் தீபாரதனை காட்டினார். தொடர்ந்து காவல் துணை கண்காணிப்பாளர் மற்றும் காவலர்கள் சூரியன் பகவானை வணங்கி திருநீர் எடுத்து நெற்றியில் பூசிக்கொண்டனர். இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் காவலர்கள் மற்றும் காவல் குடும்பத்தார்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.
धूपार्थम् अक्षदान समर्पयामि.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
सदा वसन्ति सूर्यः दिविदे तद्बिभ्रशो विपन्नयो जागृवा विष्णोर्यत् परमं पदम्। ॐ अश्वत्थजाय विद्महे तन्नो सूर्य प्रचोदयात्. இப்ப சொல்லாமே பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையன் தீயன் தக்கு தீயன் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால.